Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நமக்கு பேசுகிற இருதயத்தை கொடுத்திருக்கிறார் என்கிற தலைப்புல நம்ம வார்த்தைகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாமா? சங்கீதம் 10ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனம். நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். இது யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்றால், துன்மார்க்கன் தான் தன்னுடைய இருதயத்துல அவன் சொல்லிக் கொள்வான், என்னெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, என்னெல்லாம் யாராவது அசைக்க முடியுமா, என்னால முடியாது, என்னையும் தொட முடியாது, என் குடும்பத்தையும் தொட முடியாது, என் பிள்ளைங்களையும் தொட முடியாது, என்னுடைய காரியத்தை எதுவுமே யாராலையும் டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவன் துன்மார்க்கன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா அவர் நினைச்சா மதிக்கிறேனே, இன்று இரவு உன்னுடைய ஜீவன் உன்னை விட்டு எடுபட்டு போனாலும் நம்ம என்ன ஆகும், நம்ம பேரை கூட சொல்ல மாட்டாங்கங்க, எப்போ பாடியை எடுக்கிறீங்கன்னா சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் அசைக்கப்படுவதில்லை என்று நீங்க பேசாதீங்க, என்னெல்லாம் யாருமே எதுவுமே பண்ண முடியாது, என்ன வருதோ நான் பாத்துக்கிறேன், உனக்கு தில்லு இருந்தா நீங்க வாங்க, இப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது, நம்மளை நாமே மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தை இது. நான் அல்ல ஆண்டவரே, கிறிஸ்து உம்முடைய இரக்கம் இருந்தால் ஆண்டவரே, நீர் எங்க கூட இருந்தா எங்களை யாருமே தொட முடியாது ஆண்டவரே. ஏன்னா யுத்தம் உம்முடையது ஆண்டவரே, நீர் எங்க கூட இருந்தா எங்களுடைய காரியங்கள் ஜெயமா இருக்கும். இப்படிதான் நம்மளுடைய வார்த்தை இருக்கணுமே தவிர, நான் அசைக்கப்படுவதில்லை, நான் என்னுடைய தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகாதுன்னு நம்ம பேசவே கூடாது. என் குடும்பத்தெல்லாம் நீ யாருமே எதுவுமே சொல்ல முடியாது, நான் எல்லாமே பக்காவா நான் வச்சிருக்கேன், கிடையாதுப்பா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதை துன்மார்க்கம் தான் பேசுவான். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தார் நம்ம கிடையாது. அவர் கொடுத்த குடும்பம், அவர் கொடுத்த ஞானம், அவர் கொடுத்த காரியங்கள், ஆண்டவரே உம்முடைய இரக்கம் தான் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய காருண்யம் தான் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது சொல்லிட்டு கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து பேசுகிறவன் தான் நீதிமானாயிருக்கிறான். இன்றைக்கு நம்மளுடைய நாவுகள் எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். துன்மார்க்கர்களை போல நம்ம பேசி கொண்டிருக்கிறோமா, இல்ல நீதிமானை போல கர்த்தரை சார்ந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை நம்மளே மாற்றிக்கொள்ளலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, அநேக முறை நாங்க நினைச்சுக்கிறோம் வந்தது, நான் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. பிரச்சனை வரும்போது விழுகிறதுல முதல்ல ஆளே நாங்க தான் ஆண்டவரே. அப்பா, துன்மார்க்கரை போல நாங்க பேசிக்கொண்டது உண்டு. தீங்கெல்லாம் என்னை டச் பண்ணாது, நான் யார் தெரியுமா ஆண்டவரே? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இருக்கிற இடம் தெரியாம ஆண்டவரே எங்கேயோ நாங்கள் மடிந்து போகிற நிலைமையில இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனா எங்களுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் பெருமையான வார்த்தைகளா இருக்குது.
தயவாய் மன்னிங்க. பெருமை உள்ளவர்களை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க. உம்முடைய பாதத்தில் நாங்கள் அடிபணிந்து நடக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, துன்மார்க்கரை போல பெருமையான வார்த்தைகளை செய்கிறவர்களாய் பேசுகிறவர்களாகவும் செய்கிறவர்களாகவும் நாங்கள் இல்லாதபடிக்கு எப்பொழுதும் உம்முடைய சித்தத்தை அறிந்து நடக்கிறவர்களாய் உங்க ஆவியானவரை சார்ந்து வாழுகிற ஒரு நல்ல வாழ்க்கையை லீட் பண்றவங்களா எங்க எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. பெருமையை எங்களுடைய இருதயத்தை விட்டு சிந்தையை விட்டு நீர் அகற்றி போடுங்க, சுட்டெரித்து போடுங்க. ஆண்டவரே, நீர் வெறுக்கிற எந்த காரியங்களும் எங்களுடைய சிந்தைக்குள்ள எங்க இருதயத்துக்குள்ள இல்லாதபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.